سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். புனிதமிக்க ரமலானுடைய மாதம், அருள் நிறைந்த ரமலானுடைய மாதம், குர்ஆன் அருளப்பட்ட ரமலானுடைய மாதம், நோன்பு பிடிக்கின்ற மாதம், தராவீஹினுடைய மாதம். வருடத்திலே 12 மாதங்கள் என்றால் அந்த மாதங்களுக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கிறது. ஆனால் இந்த மாதத்திற்கு அல்லாஹ்வே ரமலான் என்று பெயர் வைத்திருக்கிறார். ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். நம்முடைய இருப்பை தந்தவனும் அவன்தான், நம்மிடம் இருப்பதை தந்தவனும் அவன்தான். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால் மனிதன் வாழ்வான், வீழ்ந்து விட மாட்டான். ரமலானிலே நாம் எல்லாம் அதிகமாக ஒரு துஆவை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹும்ம ஜஅல்னா ஃபீ ஹாதா ஷஹரி ஷரீஃப் மின ஸுஅதாஇல் மக்பூலின். யா அல்லாஹ், சிறப்பான இந்த மாதத்தில் எங்களை எல்லாம் ஒன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட சுஹதாக்களில் சேர்ப்பாயாக. வலா தஜஅல்னா யா அல்லாஹ் மினல் அஷ்கியாஇல் மர்தூதீன். ஒன்னால் நிராகரிக்கப்பட்ட அஷ்கியாக்களில், அபாக்கியவான்களில் சேர்க்காதிருப்பாயாக என்று நாம் துஆ செய்கிறோம். சுஹதா என்று சொன்னால் பாக்கியவான்கள். நாம் எந்த பாக்கியவான்களில் சேர்வதற்காக துஆ செய்கிறோம் என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹீத் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? மேன்மக்கள் சொல்கிறார்கள், மன் கான மஅல்லாஹ், யார் அல்லாஹ்வோடு இருப்பாரோ அவர் பாக்கியவான், ஷஹீத்.
மன் கான, இவரை விட பாக்கியவான் யார்? அல்லாஹ்வோடு இருப்பவர் பாக்கியவான். இவரை விட மிகப்பெரிய பாக்கியவான் யார் என்றால் மன் கானல்லாஹு மஅஹு, அல்லாஹ் யாரோடு இருப்பானோ அவர் இவரை விடவும் பாக்கியவானார். நாம் அல்லாஹ்வோடு இருந்தால் அல்லாஹ் நம்மோடு இருப்பான். ஆனால் இருக்க வேண்டும். நாம் ஒருவரை விரும்புகிறோம், ஒரு பெண்ணை விரும்புகிறோம், நாம் தொடர்ந்து ஃபாலோ பண்றோம் என்றாலும் கூட அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா, அவங்க நம்மளை ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் இல்லை, இல்லையா? அதே மாதிரி நாம் அல்லாஹ்வோடு இருந்தால் மட்டும் போதாது, அல்லாஹ் நம்மோடு இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர் தான் பாக்கியசாலி, மிகப்பெரிய பாக்கியசாலி. அந்த கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக என்றுதான் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். பாக்கியவான் என்றால் யார் என்று இன்னொரு விளக்கம் சொல்வார்கள். அஸ்ஸஈது மன் உஇத பிகைரி. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், நமக்கும் சம்பவங்கள் நடக்கிறது, அடுத்தவர்களுக்கும் சம்பவங்கள் நடக்கிறது. நாட்டு நடப்பு, உலக நிகழ்வுகள், இதையெல்லாம் கொண்டு யார் படிப்பினை பெறுவாரோ அவர்தான் பாக்கியவான். ஏதோ நடக்கிறது, யாருக்கோ நடக்கிறது என்று இல்லாமல் எந்த நிகழ்வு நடந்தாலும், உலகத்தில் யாருக்கு நிகழ்ந்தாலும் நடந்தாலும் அதிலே எனக்கும் உங்களுக்கும் ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தி என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். லக்கத் அன்சல்னா இலைக்கும் கிதாபன் ஃபீஹி திக்ருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வேதத்தை நாம் இறக்கினோம், அந்த வேதத்திலே உங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறான். என்னை பற்றியும் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை பற்றியும் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் குர்ஆனை பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், ஓத வேண்டும், அதிலே தேட வேண்டும். என்னை பற்றி எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தேட வேண்டும். அப்படி தேடுகிற பொழுது நீங்கள் பாக்கியவான். தேடி கிடைத்து விட்டால் நீங்கள் மிகப்பெரிய பாக்கியவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்திலே ஒவ்வொரு நாளும் 3 சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை கொண்டு படிப்பினை பெற்றவர்கள் எத்தனை பேர் என்று நமக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் 3 சம்பவங்கள் ஒவ்வொருவருக்கும் நடக்கிறது. முதலாவது சம்பவம் என்ன? ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆயுள்ல ஒரு நாள் குறையும். இதை நாம் என்னைக்காவது ஒவ்வொரு நாளும் நாம் எண்ணி பார்த்திருக்கிறோமா, யோசித்திருக்கிறோமா, சிந்தித்திருக்கிறோமா? ஒரு நாள் மொத்த ஆயுள்ல நம்முடைய ஆயுளுடைய அந்த வயதிலிருந்து ஒரு நாள் குறைகிறது.
நம்முடைய பணத்துல கொஞ்சம் குறைஞ்சா நமக்கு அதுல கவனம் வருது. நேற்று நடந்த வியாபாரம் இன்னைக்கு நடக்கல என்று வரும் பொழுது நம்ம யோசிக்கிறோமா இல்லையா? நம்முடைய இருப்பு குறையும் பொழுது நாம் கவலைப்படுகிறோமா இல்லையா? பணம் குறைகிற பொழுது கவலைப்படுகிற நாம், பணம் குறைகிற பொழுது அதை பற்றி நாம் சிந்திக்கிற நாம், நம்முடைய ஆயுள் ஒரு நாள் குறைஞ்சிட்டே அதை பற்றி நம்ம சிந்திக்கிறதும் இல்லை, யோசிக்கிறதும் இல்லை. ஆனால் பணம் போனாலும் வந்துடும். ஆனால் நம்முடைய நாள், நம்முடைய ஆயுள் போனால் என்ன செய்யாது? வாழ்க்கை என்பது ஐஸ்கிரீமை போலன்னு சொன்னாங்க. தின்னாலும் கரையும், திங்காட்டாலும் கரையும், கரைஞ்சிக்கிட்டே இருக்குது, அது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எனவே குறையாமல் இருப்பதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த குறையுது குறைஞ்சிட்டு இனி உள்ள நாட்களில் நாம் உஷாராகணும் என்று உணர்வு பெற வேண்டும். அதுதான் சரி. ரெண்டாவது சம்பவம், நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தான் சாப்பிட்றோம், வேற யாருடைய ரிஸ்கையும் சாப்பிடல. ஆனா அந்த ரிஸ்க்கு ஹலாலாக இருந்தாலும் கூட விசாரணை உண்டு. நாம் ஹலாலான ரிஸ்கை சாப்பிட்டா கூட கேள்வி கணக்கில் தப்ப முடியாது. அந்த கேள்வி கணக்கினுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று எனக்கும் தெரியாது, பொதுவாக யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் சாப்பிடுகிற அந்த ரிஸ்க்கு ஹராமாக இருந்தால் தண்டனை உண்டு. இதையும் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நடக்கிற இந்த சம்பவத்திலிருந்து படிப்பினை பெற்றோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். மூன்றாவது சம்பவம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நாம் இந்த துனியாவை விட்டு விலகிக் கொண்டே இருக்கிறோம், ஆகிரத்தின் பக்கம் நாம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பயணம், இங்கிருந்து நாம் திருநெல்வேலிக்கு பயணப்படுகிறோம் என்றால் விழுப்புரம் போய்விட்டால் என்ன அர்த்தம்? திருநெல்வேலியை கொஞ்சம் நெருங்கிட்டேன், சென்னையை விட்டு கொஞ்சம் தூரமாகிட்டேன்னு அர்த்தம். அந்த போக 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 திருச்சிக்கு போயிட்டோம்னா பாதி தூரம் சென்னையை விட்டு தூரமாகி பாதி தூரம் நான் திருநெல்வேலியை நெருங்கிவிட்டேன் என்றார். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆக்கிரத்தை நோக்கிய இந்த பயணத்தில் நாம் துனியாவை விட்டும் தூரமாகிக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தூரமாகிக் கொண்டே இருக்கிறோம், ஆக்கிரத்தின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். இந்த மூன்று சம்பவங்களும் எனக்கும் நடக்கிறது, உங்களுக்கும் நடக்கிறது. இதில் எத்தனை பேர் படிப்பினை பெற்று தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொண்டார்கள் என்பதுதான். அப்படி சீர்படுத்திக் கொண்டவர்கள் தான் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்கள் கூட்டத்திற்கு தான் நம்மை அல்லாஹ் சேர்க்க வேண்டும் என்று நாம் துவா செய்து கொண்டிருக்கிறோம். துவா செய்து கொண்டிருக்கிறோமே தவிர அந்த பாக்கியவான்களை நாம் ஆக வேண்டும் என்ற ஒரு முனைப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம்.
ஒரு மீன் வியாபாரி இருந்தான். ஒவ்வொரு நாளும் மீன் பிடித்து அதை சமைத்து சாப்பிடுவது அதை எளிய குடும்பத்தினுடைய நடைமுறை. அதே போல ஒரு நாள் மீன் பிடித்து வந்தான், வீட்டிலே கொடுத்தான். மனைவி அந்த மீனை அறுத்தாள் எப்போதும் போல். ஆனால் அந்த மீனிலே ஒரு வைரம் மின்னியது. ஆச்சரியப்பட்டு, இதோ மீன் வயிற்றிலே வைரம் இருக்கிறது, எனவே இந்த மீனை நம்ம சாப்பிட வேண்டாம்னு சொல்லி அதை அப்படியே எடுத்து பாதுகாத்துக் கொண்டார்கள். அதை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைர வியாபாரத்தை கொண்டு போய் அதனுடைய விலையை கேட்கும் பொழுது, இதனுடைய விலை மதிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது, இதை வாங்குற அளவுக்கு எங்களோட பொருளாதாரம் இல்லை, அதனால என்னை விட பெரிய வியாபாரி இருப்பாங்க, நகரத்துக்கு போ, பட்டணத்திற்கு போ, தூரமா அங்கே போய் கேட்டால் அவர்கள் என்னுடைய விலையை மதித்து அதை எவ்வளவா இருந்தாலும் கொடுப்பதற்கு தயாராக இருப்பாங்க. அவன் பக்கத்தில் இருக்கிற நகரத்திற்கு சென்றான். அங்குள்ள பெரிய வியாபாரியை அணுகினான். அவரும் பார்த்துவிட்டு சொன்னார், இது விலை மதிக்க முடியாத ஒரு வைரமாக இருக்கிறது, இதை வாங்குற அளவுக்கு என்னோட வசதி இல்லை, என் சொத்தையெல்லாம் விற்கணும், என்னோட விலையை தரதாக இருந்தா, அதனால இது பற்றி இது சரியான விலையை மதித்து தருவதற்குண்டான கெப்பாசிட்டி உள்ளவர் இந்த நாட்டினுடைய ஆளுநர் தான். எனவே அந்த நாட்டினுடைய ஆளுநரை போய் பாரு என்று சொன்னவுடன் அவர்கிட்ட போய் இதை பார்த்த அவர்கிட்ட போய் இதை காட்டியதும் அவர் இதை பார்க்கிறார். பார்த்துவிட்டு சொல்கிறார், விலை மதிக்க முடியாத ஒரு வைரத்தை கொண்டு வந்திருக்கிறாய், எனவே இதனுடைய மதிப்பு என்ன தெரியுமா, இது என்ன விலை தெரியுமா என்றால், இதோ என்னுடைய பொக்கிஷம் இருக்கிறது. தனது பொக்கிஷ அறையை காட்டுகிறார். அந்த பொக்கிஷ அறைக்கு சென்று அங்கு ஒரு நாளை எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு எடுத்துக்கொள்ளும், எவ்வளவு எடுத்தாலும் அது இந்த விலையை விட கம்மி தான் என்று தனது பொக்கிஷ அறைக்கு அவர் அனுப்பிட்டார். ஒரு நாளை என்ன எடுக்க முடியுமோ, எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு எடுத்துக்கொள் என்று சொன்னார். அந்த பொக்கிஷ அறைக்குள்ள பார்த்தா அந்த 3 செக்ஷன் இருக்குது. முதல் செக்ஷன்ல ஆனா அவர் ஒரு கண்டிஷன் போட்டாரு, உனக்கு டைம் 6 மணி நேரம் தான் உனக்கு டைம். அந்த 6 மணி நேரத்துக்குள்ள நீ என்ன செய்து கொள்ள வேண்டும், உன்னால நம்முடைய பாஷையில் இருக்கிற பாருங்க, சுருட்ட எவ்வளவு சுருட்ட முடியுமோ, எவ்வளவு எடுக்க முடியுமோ, எவ்வளவு அள்ள முடியுமோ அவ்வளவு அள்ளிக்கொள். 6 மணி நேரம் அதான் டைம். அவன் சொன்னா, எனக்கு 6 மணி நேரம் எதுக்கு, நான் ஒரு வீடு வியாபாரி தானே, ஒரு 2 மணி நேரத்துலேயே கதையை முடிச்சிடணே அப்படின்னு சொன்னான். நீ எத்தனை மணி நேரத்தை முடிக்கிறியோ அது உன்னோட இஷ்டம், ஆனால் உனக்கு தந்திருக்கிற டைம் நேரம் எவ்வளோங்க, 6 மணி நேரம் தான் சொன்னான். அந்த 6 மணி நேரத்துக்கு வேண்டி உள்ள போனவன் முதல் செக்ஷன்ல பார்த்தா அங்க பல வைரங்கள், வைடூரியங்கள், மாணிக்கம், மரகதம், தங்கம் குவிஞ்சு கிடக்குது. எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம்.
இவன் யோசித்து பார்க்கிறான், எடுக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த செக்ஷன்ல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்து எடுப்போம் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு சொகுசான பஞ்சு மெத்தை இருக்குது. அங்கே போனாலே தூக்கம் வந்துடும் போட்டு, அவ்வளோ சொகுசு மெத்தையா இருக்கு. அதற்கு அப்பால் ஒரு செக்ஷன் இருக்குது, அது அறுசுவை உணவுகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அவன் சொன்னான், நினைத்தான், நமக்கு இந்த வைரத்தையும் வைடூரியத்தையும் மாணிக்கத்தையும் மரகதத்தையும் தங்கத்தையும் அள்ளுவதற்கு 6 மணி நேரம் தேவையில்லை, முதல்ல சாப்பிடுவோம், முதல்ல பசிக்கு உணவு சாப்பிட்டால் நமக்கு ஒரு தெம்பு வரும். இவ்வளவு தூக்கிட்டு போகணும்ல, அதுக்கு ஒரு தெம்பு வேணும்ல, எனவே முதல்ல சாப்பிடுவோம்னு சொல்லி நல்லா சாப்பிட்டான். மூக்கு முட்டை வயிறு முட்டை சாப்பிட்டான். நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்து ரெண்டாவது செக்ஷனுக்கு வர்றான். அது என்னங்க? பஞ்சு மெத்தை, சொகுசு மெத்தை. அப்போ அவன் நினைக்கிறான், உண்டவன் உண்ட தொண்டனுக்கும் உண்ட மயக்கமா, அது கொஞ்சம் கொஞ்சம் நினைக்கணும், இன்னும் நேரம் நிறைய நேரம் இருக்குது, 6 மணி நேரம், அதில் கொஞ்ச நேரம் சாப்பிட்ருக்கோம், அதனால கொஞ்சம் படுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் போய் என்ன செய்யலாம், அந்த வைரத்தையும் வைடூரியத்தையும் தங்கத்தையும் அள்ளிக்கொண்டு செல்லலாம் என்று அவன் கொஞ்சம் அசந்தான், கொஞ்சம் சாய்ந்தான், சரிந்தான், அசந்தான். எவ்வளவு சாப்பிட்டுருக்கானோ அவ்வளோ தூக்கம், நல்லா தூங்கிட்டான். ஒரு ஆள் வந்து எழுத்தும் கொண்டுதான் அவன் முழிக்கிறான். எப்பா எழுந்துரு, போ எழுந்துருன்னு. என்ன டைம் முடிஞ்சு போச்சு, 6 மணி நேரம் முடிஞ்சு வெளியே போகணும், நான் உண்மை எடுக்கவே இல்லையே, இங்கதானே எடுக்கவே செய்யணும். No chance. வாய்ப்பு ஒரு முறைதான் உங்கள் கதவை தட்டும், அப்பொழுதே திறந்து விட வேண்டும். 2 முறை வாய்ப்பு கதவை தட்டாது. No chance phone. இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? முதல்ல சாப்பிட்டா பாருங்க, அது வந்து என்னது, இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிற ஆசைகள், இச்சை. அந்த இச்சையை கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என்பதற்குத்தான், ஆசையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் நோன்பு. அடுத்து என்னது? தூக்கம். அது இந்த உலகத்துல மதிமறந்து வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை மதிமறந்த நிலையில் போய்கொண்டிருக்கிறது. மனிதன் வந்த நோக்கத்தை, வந்த வேலையை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். கஃப்லத்து. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் நரகவாதி யார் என்று சொல்லும் பொழுது, உலகத்து தரனா ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், அதிகமான பேரை நரகத்திற்கு படைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். மனிதர்களையும் ஜின்களையும் அதிகமான பேரை நரகத்திற்கு படைத்திருக்கிறோம். அவங்க யாரு? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு கல்பு இருக்கும், இதயம் இருக்கும், ஆனால் அதை கொண்டு உணர மாட்டார்கள்.
வலஹும் அஅயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை கொண்டு பார்க்க வேண்டியதை பார்க்க வேண்டிய விதத்துல படிப்பினை கண் கொண்டு பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், செவி இருக்கும், ஆனால் அதை கொண்டு கேட்க வேண்டியதை கேட்க மாட்டார்கள். உலாய்க்க கல் அன்ஆம், இவர்கள் மிருகத்தை போல சொல்றார். பல்ஹும் அவர்கள் அதை விடவும் கேடுகிட்டவர்கள். உலாய்க்கு ஹுமுல் ஆஃபிலூன், இவர்கள்தான் மதிமறந்தவர்கள், உணர்வு அற்றவர்கள், உணர்வு இல்லாதவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கஃப்லத் இருக்கிறது அல்லவா, மதிமறந்த நிலை, உணர்வு அற்ற நிலை, அதுதான் நரகவாசியினுடைய அடையாளம். சொகுசான தூக்கம் இல்லையா, அது கஃப்லத்தினுடைய வெளிப்பாடு. முதல்ல இருந்துட்டே தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், அதெல்லாம் என்னங்க? அதுதான் உனக்கு தரப்பட்டிருக்கிற ரூஹ், வாழ்க்கை, உயிர் வாழ்தல். இந்த உயிர் வாழ்தல் எவ்வளவு பெரிய சொத்து, எவ்வளவு பெரிய நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம். இந்த உயிரினுடைய அருமையை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? அது போயிட்டே இருக்குது, மூச்சு போய்கொண்டே இருக்கிறது, போறதே நமக்கு தெரியல. நீ எந்தெந்த மூச்சுகளை எவ்வளவு நேரம் எவ்வளவு மூச்சுகளை உணராமல் உணர்வு பெறாமல் நீ விடுகிறாயோ அதுவெல்லாம் நரகத்திற்குரிய நேரங்கள். மூச்சுக்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எண்ணப்படுகிற அந்த மூச்சுக்கள்ல நீங்க யோசித்து பாருங்க, எத்தனை பேரு நம்முடைய மூச்சு விடும் பொழுது அல்லாஹ் மறக்காமல் மூச்சு விட்டு இருப்போம் இல்லையா? Who Allah, who அல்லாஹ் என்று மூச்சு விடக்கூடிய எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்முடைய மூச்சு, நம்முடைய உயிர் வாழ்தல் சாதாரணமானது அல்ல. உலகத்திலேயே நறுமணம் மிக்கது எது? கஸ்தூரியா, சந்தனமா, அத்தரா? எந்த நறுமணம் மிக்கது? எல்லாம் கொஞ்ச நேரம் தான். கஸ்தூரியா எதுவாக இருந்தாலும் அந்த நறுமணம் எல்லாம் கொஞ்ச நேரம் தான். உலகத்திலேயே நறுமணம் மிக்கது எதுன்னா ரூஹு தான், உயிர் தான். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெணா பெணா அது நாருச்சுன்னா சகிக்க முடியாது, பெணவாட வீசுதுன்னு சொல்றோமா இல்லையா? மனிதனுடைய ரூஹு இருக்கிறதே அதுதான் உலகத்திலேயே மதிப்பு மிக்கது மட்டுமல்ல, நறுமணம் மிக்கது. அந்த நறுமணத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் இந்த உடல் நாறாமல் இருப்பதற்காக. நீங்க டெய்லி குளித்து சுத்தம் செய்து பவுடர் போட்டு அத்தர் பூசி என்னெல்லாமோ செய்றீங்க, மணப்பதற்காக, உடல் மணப்பதற்காக, மணக்க வேண்டும் என்பதற்காக. இதெல்லாம் எப்பதான் ரூஹ் இருக்கிறதுனால தான் அது மணக்கும். ரூஹ் போயிடுச்சுன்னா எவ்வளவு நாளைக்கு வைத்திருக்க முடியும்? எவ்வளவு நேரத்துக்கு வைத்திருக்க முடியும்? கொஞ்ச நேரம் கடந்து விட்டால் என்ன ஆயிடுங்க?
வாடை அல்லாஹ் பாதுகாத்தான். அவ்வளவு துர்வாடை உன்னுடைய வாடை தான், என்னுடைய வாடை தான். நாம் எத்தனையோ துர்வாடைகளை பார்த்திருக்கிறோம், நுகர்ந்திருக்கிறோம், சகிக்க முடியாமல் மூக்கை பொத்திக் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் ஆக மோசமான வாடை என்னுடையதும் உங்களுடையதும். அந்த நறுமணம் அந்த துர்வாடை வெளிப்படாமல், அந்த துர்வாடை வெளியே தெரியாமல் உங்களை மனமிக்கதாக ஆக்கிக் கொண்டிருப்பது உங்களிடத்தில் இருக்கிற அந்த ரூஹ். அது அல்லாஹ்வுடைய அம்சம். அதனால் நீங்கள் மணக்கின்றீர்கள். அந்த உணர்வு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? இருக்க வேண்டாமா? வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர அந்த வாழ்க்கையை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவை மறந்தவர்களுடைய நிலை என்ன? சொர்க்கத்திலே ஒரு மனிதன் கை செய்தப்படுவான். சொர்க்கத்திலே கை செய்யப்படக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்குமாங்க? சொர்க்கம் என்று சொன்னாலே என்னது என்னது சொல்லுங்களா? எல்லாம் சந்தோஷம் தானங்க. சொர்க்கம் என்றாலே சந்தோஷம். சொர்க்கம் என்றாலே கிடைப்பதெல்லாம் நினைப்பதெல்லாம் கிடைக்கக்கூடியது. கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்பது அல்ல, நினைப்பதெல்லாம் கிடைக்கும். இந்த உலகத்தில் நீங்க எவ்வளவுதான் வசதியான ஆளா இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது டீ தேவை அல்லது ஏதாவது ஒரு ஃபுட்டு தேவைன்னு சொன்னா ஒரு பெல்லை அழுத்தணும், காலிங் பெல்லை அழுத்தி உங்களுடைய அந்த ஊழியர் வருவார், எனக்கு டீ வாங்கிட்டு வான்னு சொல்லணும். அவர் டீ போட்டு கொண்டு வருவார், வாங்கிட்டு வருவார். கொஞ்சம் நேரம் ஆகுங்க. ஆனா ஆசிரத்துல சொர்க்கத்துல அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்கட்டும். அந்த சொர்க்கத்துல நீங்க வெள்ளடிச்சு ஆளை கூப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவையில்லை. மனசுல நினப்பு வந்தாலே கிடைச்சது. வலஹும் ஃபீஹா மா யஸ்தஹூன். அல்லாஹ் சொல்றான், ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்கிறான். ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். சிக்கன் 65 வேணும் அப்படின்னு சொன்னா அந்த நினைச்ச நேரத்திலேயே உடனே அங்க இருக்கும். அது நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்களோ அப்படி இருக்கும். அது முதல்ல ஒரு புட்டு இருக்குது வரும் உங்களுக்கு, முதல்ல ஒரு பழம் வரும். அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டுருப்பீங்க, ருசிச்சு சாப்பிட்டுருப்பீங்க. நாளைக்கு அடுத்த முறை வேற பழம் வாங்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? ஒரே பழத்தை சாப்பிட்டே இருக்க மாட்டோம். நாளைக்கு வேற பழம் வாங்கலாம், மறுநாள் இன்னொரு பழம் வாங்கலாம், மாற்றி மாற்றி சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா ஆக்கிரத்துல அல்லாஹ் ஜல்லிஷானு பழங்களை கொடுப்பான் சொர்க்கத்துல. அந்த பழத்தை சாப்பிடும் பொழுது ஒரு வகையான ருசி இருக்கும். தூபிகி முத்தசாபியா, அது மாதிரியான இன்னொரு பழத்தையும் கொண்டு வந்து கொடுக்கப்படும். இப்பதானங்க சாப்பிட்டோம், அதாம்மா ருசிக்கணா, இப்பதான் சாப்பிட்டேன், வேற ஏதாவது கொடுங்க, உண்டு பார், அப்போ தெரியும் இதனுடைய ருசி என்னன்னு. அடுத்து சாப்பிட்டால் அதனுடைய ருசி வேறவாக இருக்கும், வேற மாதிரியாக இருக்கும். அடுத்து சாப்பிட்டால் அதனுடைய ருசி இன்னொன்றாக இருக்கும். ஆகிரத்திலே நாம் அழகு மிக்கவர்களாக இருப்போம்.
அந்த அழகு கூடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தரிசனம் எனக்கும் உங்களுக்கும் நசீபாக வேண்டும். அப்படி அல்லாஹ்வுடைய தரிசனம் கிடைப்பதற்குண்டான மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹ்வுடைய லிகா கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். லிஸ்ஸாயிமி ஃபரஹத்தான், நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்கிறது. அதிலே ஒரு சந்தோஷம் இந்த சித்திரி நோன்பு இருக்கிற நேரத்துல, அந்த கஞ்சி குடிக்கிற நேரத்துல நமக்கு வர சந்தோஷம் இருக்கிற, ஒரு பக்கத்துல கஞ்சி, ஒரு பக்கத்துல வடை, சம்சா, விதவிதமான அதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரே மணி பார்த்துட்டே இருக்கலாம். இல்ல எப்பண்டா இதை சாப்பிடலாம், ஒரு சந்தோஷம், ஆகுமான சந்தோஷம் தான். இன்னொரு சந்தோஷம் பரஹத்துன் இந்த லிகாஇ ரப்பிஹி, ரப்ப சந்திக்கும் பொழுது ஏற்படுகிற சந்தோஷம் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கும் உங்களுக்கும் அந்த சந்திப்பு கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நோம்பாளிக்கு சந்திப்பு கிடைக்கும். சந்தித்து நாம் ஒவ்வொரு சமயம் சந்திக்கும் பொழுதும் நம்முடைய அழகு என்ன செய்து கொண்டே இருக்கும், கூடிக்கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் அப்படி கூடுமாங்க? இருக்கிற அழகுதான் போக போக குறையத்தான் செய்யுமே தவிர கூட. ஹதீஸ்ல வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்துல ஒரு மால் இருக்குது, ஒரு பஜார் இருக்கிறோம், ஒரு மால், ஷாப்பிங் மால் நம்ம நிறைய இருக்கிற. அதுல என்ன அப்படின்னா, அதுல என்ன விற்கப்படும் அப்படின்னா, நான் பைஅ வலா சிரா இல்ல சுவர், அதுல சூரத்துகள் விற்கப்படும், உருவங்கள் விற்கப்படும். நினைச்சு பார்க்க முடியாததெல்லாம் சொர்க்கத்தில் இருக்கிறது. என்ன உருவம்? நீங்க எந்த மாதிரி உங்களுடைய தோற்றம் இருக்க வேண்டும் நினைக்கிறீங்களோ அப்படி நீங்க இல்லை. அப்படிதானே? நம்ம நினைச்ச மாதிரியே பிறந்திருக்கிறோம், நம்ம அழகாத்தான் இருக்கிறோம். கண்ணாடி பார்த்தா அழகாத்தான் இருக்குது. ஆனாலும் கூட அந்த கண்ணாடி பார்த்த உடனே கொஞ்சம் நேரம் கூடுதலாக இருந்திருக்கலாம் நினைக்கிறாங்க, கொஞ்சம் நேரம் கூடுதலாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருக்கலாம், மூக்கு கொஞ்சம் அப்படி இருந்திருக்கலாம். இப்படி அவன் தன்னை பற்றி அவனுக்கு சில அதிருப்தி ஏற்படுகிறது. உலகத்தில் அழகான நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு அழகானவனை பார்த்துட்டா ரொம்ப அழகா இருக்கிறான் அவன் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். ஆனா அவனை மாதிரி நம்ம ஆக முடியுமா? டெக்னாலஜி வளர்த்துருக்காங்க அந்த அளவுக்கு. இன்னைக்கு நான் அவரை மாதிரி, நாளைக்கு இவரை மாதிரி, நம்ம நினைக்கிற ஆள் மாதிரி நம்ம ஆக முடியுமா டெக்னாலஜியில? இல்லை. ஆனா சொர்க்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருக்கு அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, சரியான ஹதீஸ் தான். அதுல ஒரு மால் இருக்குது, அதுல எது அங்க என்ன இருக்கும் அப்படின்னா சூரத்துகள் இருக்கும். அங்க போய் நீங்க யார மாதிரி நீங்க ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சூரத்தை மாட்டிக்கிட்டு வெளியே வந்துடலாம். நாளைக்கு வேற ஒரு சூரத்தை மாட்டிக்கிட்டு வெளியே வந்துடலாம். இன்னைக்கு ஒரு ஆள் மாதிரி இருந்தீங்க, நாளைக்கு வேற ஆள் மாதிரி இருந்தீங்க.
அப்படி சொர்க்கத்துல இருக்கு. அந்த அளவுக்கு சொர்க்கத்துல நினைப்பதெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் நமக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யணும். நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல இந்த உயிர் வாழ்தலை கொடுத்தது அந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தான். ரமலான் கிடைப்பதல்ல, கிடைத்த ரமலானை நாம் அடைய வேண்டும். அடைந்தோமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானை பெற்றும் யாருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் சாபம் என்று சொன்னான். அல்லாஹ் பாதுகாப்பு. ரமலான் கிடைச்சிருச்சு, பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா தெரியலையே. நாம் அப்படி நடந்து கொண்டிருக்கிறோமா தெரியலையே. நாம் அப்படி நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய, சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கடமையும் அவசியமும் நமக்கு இருக்கிறது. எனவே இந்த உயிர் வாழ்தல், அவன் பார்த்தானே அந்த முதல் அறையில மரகதம், மாணிக்கம், தங்கம் கொட்டி கிடக்குது. அது என்னதுங்க? ரூஹ, உயிர். அந்த உயிர் எல்லாம் கொடுத்துருக்கிறான். கொரோனால பார்த்தவன் உலகத்துல போர்ச்சுகலினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஸ்டாண்டர்ட் பேங்கினுடைய தலைவர், அந்த தலைவருக்கு நிறைய இடத்துல பிரான்ச் இருக்கு. அந்த பேங்குக்கு அமெரிக்காவில தான் அதுக்குண்டான ஹெட் ஆபீஸ் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய அந்த பேங்கினுடைய வங்கியினுடைய தலைவர் ஆண்டனி பேரா அப்படிங்கிறார். கொரோனாவுடைய இறந்து போயிட்டான். அவருடைய மகள் எழுதுகிறார், சமூக ஊடகத்தில் அவள் எழுதினாள், அது வைரலானது. அவள் என்ன எழுதினாள்? நெஹனு உஸ்ரத்துன் சரியத்துன், நாங்கள் செல்வந்த குடும்பம், பணக்கார குடும்பம், கோடீஸ்வர குடும்பம். ஆனால் இந்த என்னுடைய செல்வந்தனான கோடீஸ்வரரான என்னுடைய தந்தை எல்லோருக்கும் இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த காற்று இல்லாமல் மூச்சு திணறி அனாதையாக இருந்து தனியாக கிடந்தார் என்று எழுதியிருக்கிறார். பணம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது. அவர் சொல்கிறார்கள், மாலுகி பாக்கியத்துன், பணம் இருக்குது, ஆனா என் தந்தை இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த காற்று, ஆக்சிஜன், எத்தனையோ சிலிண்டருடைய ஃபேக்டரியை கூட அவரால் உருவாக்க முடியும். ஆனால் அவருக்கு இந்த சிலிண்டர் கிடைக்காம, ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்காம, இலவசமாக எனக்கும் உங்களுக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிற அந்த காற்று இல்லாம கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்தும் வாங்க முடியும். அந்த அளவிற்கு வசதி உள்ள ஆளாக இருந்தும் இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த காற்று இல்லாம அவர் இறந்து கிடந்தார், அனாதையாக கிடந்தார் என்று அவள் மகள் எழுதினது. நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த ரூஹம், அந்த உயிர் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய ஒரு வயசானவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மூச்சு திணறல், அதனால அவர் ஐசியூ வார்டில் சேர்த்திருந்தாங்க. 2 நாள் 3 நாளைக்கு பிறகு பில்லு வந்துச்சு. அந்த பில்லை பார்த்து அவர் அழுதாரு.
ஏங்க அழுகுறீங்கன்னாங்க. பில்லு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அழுகுறீங்க, பில்லு அதிகமாக தானே இருக்கும், உள்ள போனாலே அது அதிகமாக தானே இருக்கும், அதையும் பார்க்கறதுக்காக தானே உள்ளே அனுப்புறாங்க, அது போகட்டும். அப்போ அதை பார்த்து அதை பில்லு அதிகமாக இருக்குன்னா அழுகுறீங்க என்று அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு. வேணா குறைக்கலாம் அப்படின்னு. இல்லை, இது மாதிரி எவ்வளோ பில்லு வந்தாலும் கட்டுறதுக்கு அளவுக்கு வசதி இருக்கு என்கிட்ட. ஆனால் நான் எதற்காக அழுகிறேன்னு சொன்னா, 70 வயசு ஆகுது எனக்கு. இந்த 70 வயசாகக்கூடிய எனக்கு நான் யோசித்து பார்க்கிறேன், சிந்தித்து பார்க்கிறேன். ஒரு 3 நாள் உள்ள வச்சு எனக்கு எடுத்துட்டீங்க, ஆக்சிஜன் கொடுத்தீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய பில்லை கொடுத்துருக்குறீங்க. ஆனா 70 வயசு வரைக்கும் எனக்கு ஒரு பில்லும் போடாம அல்லாஹ் என்னை உயிர் வாழ வைத்தானே என்பதை நினைத்து பார்த்து நான் அழுகிறேன் என்று சொன்னார் என்றால், இதுதான் படிப்படியாக அந்த எண்ணம். அது வந்தால், எனக்கும் உங்களுக்கும் வந்தால் அதுதான் யாருங்க? அல்லாஹும்ம ஜஅல்னா ஃபீ ஹாதா ஷஹரி ஷரீஃபி மின ஸுஅதாஇல் மக்பூலீன். யா அல்லாஹ், உன்னால் கபூல் செய்யப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில், அந்த பாக்கியவான்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்து அருள் புரிவாயாக என்று 70 வயசுக்கு பிறகு ஆக்சிஜன் மாட்டி மூச்சு திணறல் ஏற்பட்டு அதுக்கு பிறகு உங்களை மூச்சு திணற கூடிய அதிலிருந்து காப்பாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடியே நீங்களும் நானும் சுகமாக மூச்சு விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே நீங்களும் நானும் உணர்வு பெற்றுவிட வேண்டும். அப்படி உணர்வு பெற்றவர்கள் தான் சுகதாக்கள். எனவே ரமலானிலே அந்த சுகதாக்கள் கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு.